இந்த சைட்டு பார்த்திங்கன்னா திருமயம் புதுக்கோட்டை மாவட்டத்தில் மாட்டி கொடுத்துருக்கோம். இந்த சைட்டு, அதாவது இந்த நீங்கள் பேனல் பார்க்குறது வந்து போன வருஷம் நம்ம மாட்டி கொடுத்தது. நம்ம மாட்டினதை வச்சு இவ்வளோ ஏரியா விவசாயம் பண்ணியிருக்காங்க. இந்த வருஷம் கஸ்டமருக்கு வந்து யாரோ வந்து மானியத்தில் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு டிசி மோட்ரு மாட்டி கொடுத்துருக்காங்க. அதில் வந்து கஸ்டமர் எதிர்பார்த்த அளவுக்கு அவுட்புட் இல்லை. இப்போ இந்த இது நீங்கள் பார்க்குற தண்ணி போயிட்டு இருக்கிறது வந்து நம்ம போட்ட மோட்டர்லேருந்து போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 2-2.5 ஏக்கர் வரையும் பாய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. இது நம்ம வந்து 5 HP 400 மாட்டி கொடுத்தோம், டெக்ஸ்மோ மோட்டர் மாட்டி கொடுத்தோம். இந்த அவுட்புட் வந்து இப்போ இந்த வருஷம் இன்னொருத்தவங்க மாட்டினதை வந்து எடுக்க முடியல. அதனால் கஸ்டமர் ரொம்ப போராடி பார்த்து நம்மள்ட்ட கொடுத்து நம்மளை அப்ரோச் பண்ணாங்க, இந்த மாதிரி இது சரி பண்ணி கொடுங்க அப்படின்ட்டு. நம்ம வந்து இந்த டிசி மோட்டர்லாம் வேலைக்கு ஆகாது, நம்ம டிசி மோட்ரு மாட்டுறதில்ல. அதனால் அதை எடுத்துகிட்டு நம்ம வந்து சோலாரில் டெக்ஸ்மோ மோட்டரில் நம்ம.